அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னம், லக்னாதிபதி, ராசி எல்லாமே பாவத்துவமாக இருக்குது. அப்படி இருந்தும் அந்த ஜாதகர் திருமணம், குழந்தை, அரசு வேலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாதகம் வந்து சக்ஸஸான ஒரு லைஃப்பை நோக்கி போயிருக்கிறாரு. இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் வந்து லக்னம், லக்னாதிபதி அல்லது ராசி ஏதாவது ஒன்று வலுவாக இருந்தால் தான் வந்து வாழ்க்கையில் உயர்நிலைக்கு போக முடியும். அப்படி இல்லைன்னா ரொம்ப சிரமங்கிறத பற்றி நம்ம நிறைய எடுத்துக்காட்டுகள்லாம் பார்த்துருந்தோம். இதெல்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, போய் பாருங்கள். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் மூணுமே பலம் எழுந்திருக்கு. இந்த லை இவருக்கு வந்து எப்படி அரசு வேலை கிடைச்சிது, இவர் எப்படி லைஃப்பில் வந்து சக்ஸஸ் ஆனார் அப்படிங்கிறத பற்றி இந்த ஜாதகத்தில் நம்ம வந்து முழுசாக பார்க்கலாம். இது வந்து ஒரு முக்கியமான பகுதி. இந்த உங்கள் ஜாதகத்தில் நிறையா கிரகங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும், பாவத்துவமாக இருக்கும். ஆனால் அதுவும் நல்லா இருக்கும், அது மூலம் வருமானம் வரும். அதுக்கு அந்த பாவங்கள் உங்களுக்கு வந்து நல்ல விதத்தில் தான் இயங்கிட்டு இருக்கும். அது எப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப முழுசாக பார்த்தீங்கன்னா அதுவும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஜாதகத்தை பாருங்கள். அவர் வந்து கடக லக்னத்தில் பிறந்திருக்காரு. மகரம் திருவோணம் நாலாம் பாதத்தில் பிறந்திருக்கிறாரு. லக்கணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு இருக்கிறாரு. ஏ நேரு எழுதுல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து அவர் இருக்கிறாரு. அதில் சனியும் அங்கேயே சேர்ந்துருக்கு, கேதுவும் சேர்ந்துருக்கு அங்கேயே, புதனும் அங்கேயே சேர்ந்துருக்கிறாரு. சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா இருள் சந்திரனாகி அடுத்த நாள் அமாவாசைங்கிற அமைப்புக்கு போயிட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்தில் ராகு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு டிகிரியில் இருக்கிறாரு. சனி வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு டிகிரிலேருந்து அந்த லக்னத்தை பார்க்குறாரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து பாவத்துவம், லக்னத்தை வந்து இங்கே ஒளியே கிடையாது, கம்ப்ளீட்டாக செயலில் இருந்ததாக நம்ம வந்து வச்சுக்கலாம். அடுத்தது ராசிக்கு வாங்க. சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு டிகிரியில் இருக்கிறாரு. கேது இருபத்தி மூணு டிகிரி இருக்காரு. ரெண்டு டிகிரியில் சந்திரன் வந்து கிரகணமாக இருக்கிறாரு. பக்கத்து ராசிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்காரு. அப்படிங்கும்போது இது வந்து இருள் சந்திரன் தான், கொஞ்சம் கூட ஒளியே கிடையாது. ரெண்டு டிகிரியில் கேதுவோட கிரகணமாக இருக்கிறாரு. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து பதிமூணு டிகிரியில் இருக்குது. இவங்களுக்கும் இடையில வந்து ஒரு எட்டு டிகிரி வித்தியாசம் இருக்குது. எட்டு டிகிரியில் உங்களுக்கு சனி வந்து சேர்ந்துருக்கிறாரு, ரெண்டு டிகிரியில் கேது சேர்ந்துருக்கிறாரு. அவர் ஏற்கனவே வந்து இருள் சந்திரனாகி அமாவாசை சந்திரனாகி இருக்கிறாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு டிகிரியில் புதனும் சேர்ந்துருக்கு. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமாக வந்து எங்கே ஒரு சுப ஒளியுமே கிடைக்கல. இப்போ வந்து லக்கணமும் பாதிச்சிருச்சு, ராசியையும் பார்த்து ராசியும் பாதிச்சுட்டு ராசியாதிபதி லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனும் இங்கே பாதிச்சிட்டாரு. ராசி, லக்னம், லக்னாதிபதி எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக பாதிக்கப்பட்டுருச்சு. சரி, அப்புறம் எப்படி தான் இவர் வந்து அரசு வேலைக்கு போனார், எப்படி உங்களுக்கு திருமணம் நடந்தது, எப்படி வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆனார் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக சூரியன் வந்து சுக்கிரனோட சேர்ந்து குருவோட பார்க்கப்பட்டு அந்த குரு சுக்கிரனோட நேரடி தொடர்பில் இருக்கும்போது உங்களுக்கு சிவராஜ யோகம்லாம் இருந்ததுன்னா அரசு வேலைக்கு போவாங்கிறது ஒரு விதி இருக்குது. ஆனால் அது உங்களுக்கு லக்னம் லக்னாதிபதி வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த இது கிடைக்கும் உங்களுக்கு. அடிக்கடி குருஜி கூட சொல்லுவார், நான் கொடுப்பேன், வாங்குறது உங்களுக்கு கை வேணும் அப்படிம்பாரு. அதாவது லக்னமும் லக்னாதிபதியும் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அதை அனுபவிக்க முடியும், அது கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி குருஜி ஐயா அடிக்கடி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இதுலேயும் உங்களுக்கு லக்னம் லக்னாதிபதி ராசி எல்லாமே பாவத்துவமாயிடுச்சு. அப்படி இருந்து எப்படி அரசு வேலை கிடைச்சிது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த கட்டத்தில் பாருங்கள், உங்களுக்கு வந்து டிகிரி அமைப்பில் பார்த்தாலும் எல்லாமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஓகே, உங்களுக்கு வந்து ராசியும் பாதிச்சதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரி, அடுத்த ராசியில் என்ன நடக்குதுங்கிறது பார்க்கலாம். இது ரொம்ப தான் இனிமேல் தான் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அடுத்த ராசியில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம்.
பக்கத்து ராசியான கும்பத்தில் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரிக்குள்ளே தான் போயிருக்கிறார். அதாவது வந்து முப்பது ப கலைன்னு சொல்லுவோம், அரை டிகிரி அளவில் தான் வந்து நகர்ந்திருக்கிறாரு. அவர் அதாவது உச்சத்தில் இருந்து அப்போ தான் போயிருக்கிறாரு. கிட்டத்தட்ட உச்ச நிலைமையில தான் வந்து செவ்வாய் இருக்கிறாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி முழுசாக கூட நகரல, முப்பது கலைன்னு சொல்லுவோம், அரை டிகிரி தான் வந்து நகர்ந்திருக்கிறாரு, கும்பத்தில் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்றரை டிகிரியில் உங்களுக்கு வந்து குரு இருக்குது. உங்களுக்கு செவ்வாய் வந்து இங்கே உச்ச நோ உச்ச பலத்தோடு இருக்கிறாரு, அது சந்திரனோட நண்பர். அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு டிகிரியில் வந்து குரு இருக்குது. அது குருமங்கள யோகத்தோடு இங்கே செவ்வாய் வந்து அசுர பலத்தோடு இருக்கிறாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு அது எட்டு டிகிரி வித்தியாசத்தில் தான் இருக்குது. அந்த பக்கத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயும் குருவும் சேர்ந்து ரொம்ப அசுர பலத்தோடு இருந்து இந்த பக்கத்தில் இருக்கிற எட்டு டிகிரியில் இருக்கிற சந்திரனையும் ஒரு வந்து சுகத்துவப்படுத்துறாரு. நம்ம வந்து பலன் எடுக்கலாம். இதுக்கு இடையில வந்து எதுவும் சுவர்லாம் கிடையாது, எதுவும் மதில் சுவர்லாம் எதுவுமே கிடையாது. பொதுவாக வந்து முந்நூற்றி அறுபது டிகிரி முப்பது முப்பது டிகிரி ஒரு தோராயமாக தான் பிரிச்சிருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். இதில் வந்து நடுவுல செவர் இருக்குது, அடுத்த ப பக்கத்தில் உள்ள ராசியில் எதுவுமே வந்து கனெக்ட் ஆகாது அப்படின்லாம் உங்களுக்கு கிடையாது. இந்த பாவகத்காரி யோகம், சுபகத்காரி யோகம், இந்த யோகா அமைப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதன் அடிப்படையில் எடுக்கப்பட்டது தான். பக்கத்து ராசியில் ரொம்ப நெருக்கமாக பக்கத்தில் சுபர்கள் நண்பர்கள் இருக்கும்போது அதையும் சேர்ந்து தான் ஒரு ஜாதகத்தில் வந்து ஒர்க் ஆகுது. அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து செவ்வாய் வந்து ஒரு டிகிரி கூட நகராத உச்சவனோட செ உச்சம் பெற்ற செவ்வாய் தான் இருக்கிறாரு. அதோட குருவும் சேர்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான அமைப்பில் இந்த பக்கத்து ராசிங்கிறது கும்பராசியில் இருக்குது. உங்களுக்கு சூரியன் வந்து அதை வந்து அஸ்தங்கப்படுத்தலாம் இல்லை, அவர் இருபது டிகிரி தள்ளி போயிருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பத்தொம்போது டிகிரி வித்தியாசம் இருக்குது. அவர் வந்து அந்த குருவையை செவ்வாயை அஸ்தங்கப்படுத்தலாம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு டிகிரியில் தான் போய் சுக்கிரன் இருக்கிறாரு. இங்கே அவரும் வந்து எட்டு டிகிரி வந்து சூரியனோட தள்ளி தான் இருக்கிறாரு. இங்கே யாரையுமே அவர் அஸ்தங்கப்படுத்தலை, யாரையும் பாதிக்கப்படுத்தலை, கிரக உத்தம்லாம் எதுவுமே இல்லை. கும்பங்கிற அந்த வீடு வந்து ரொம்ப சுகத்துவமாக எல்லா நண்பர்கள் எல்லாமே சேர்ந்து இருக்கிறாங்க. ரொம்ப சுகத்துவமான அமைப்பில் இருக்குது இந்த ஜாதகத்தில். இப்போ வா இப்போ வாங்க நம்ம வந்து ஏழாம் இடத்துக்கு வாங்க, நம்ம வந்து கரெக்டாக பலன் எடுக்கிறோம். சந்திரன் வந்து அவரோட நண்பரோட வந்து பார்த்தீங்கன்னா எட்டு டிகிரி வந்து இணைவில் இருக்கிறாரு. இங்கிட்டு ச சனியோடு எட்டு டிகிரி இணைவில் இருக்கிறார். அப்படிங்கும்போது இவர் ஐம்பது பெர்சன்ட் அளவுக்கு வலுப்பெறாரு. அவர் பாவத்துவங்கிறது சனியோட அமைப்பு எடுத்துக்கிட்டாலும் கேதுவோடு சேர்றது வந்து பார்த்தீங்கன்னா கிரகணம் இருந்தாலும் ராகுவோடு சேர்றதை விட கேதுவோடு சேர்றது அந்த அளவுக்கு ஒரு பெரிய கிரகணம்னு எடுக்க முடியாது உங்களுக்கு, புரியுதுங்களா? அப்படி பார்க்கும்போது அதாவது செவ்வாயும் கேதும் சேரலாம், செவ்வாயும் சனியும் சேரலாம், செவ்வாயும் கேதும் சேரலாம், செவ்வாயும் செவ்வாயும் கேதும் சேரலாம், சனியும் கேதும் சேரலாம், குருவும் கேதும் சேர்ந்த கேளயோகம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ராகுவும் கே குரு சேரக்கூடாது, ராகு சனி சேரக்கூடாது, ராகு செவ்வாய் சேரக்கூடாது இப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் வந்து இதுதான். இது வந்து இந்த கேது வந்து இந்த சந்திரனை முழுவதுமாக கெடுத்துறாது, ராகு கெடுக்கிற அளவுக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் இதில் வந்து உங்களுக்கு இழந்த வலுவை இந்த சந்திரனை மறுபடியும் ஒரு ஐம்பது பர்சன்ட் மீட்டெடுக்கிறார். அப்படிங்கிற சந்திரன் வலுப்பெறும் போது அவரே லக்னாதிபதி ஆயிடுறாரு. அப்போ லக்னமும் இங்கே வந்து ஓரளவுக்கு லக்னாதிபதி வலுப்பெறாரு அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து கணக்கில் எடுக்கலாம். இங்கே ராசி அதிபதியாகி ராசியும் வந்து சந்திரனாகி அவரு கொஞ்சம் வலுப்பெறாரு. சனி ஆல்ரெடி அவர் தன்னோட ஏழாம் இடத்துல ஆட்சியை திக்பலமாக இருக்கிறாரு. அப்படிங்கும்போது அந்த திக்பலத்துக்குன்னு ஒரு பலம் உண்டு இல்லையா? அதாவது வந்து இதில் வந்து ராசிநாதன்கிறது ஓரளவுக்கு வலு வந்துடுது ஜாதகத்துக்கு. அப்படி பார்க்கும்போது லக்னாதிபதி வந்து ஐம்பது பர்சன்ட் ஆயிடுறாரு, ராசியாதிபதியும் வந்து ஐம்பது பர்சன்ட் ஆயிடுறாரு. இந்த ஜாதகம் ஓரளவுக்கு மறுபடியும் வந்து இழந்த பலுவை திரும்ப பெற்று ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு அனுபவிக்கிற அளவுக்கு ஒரு யோகங்கிறது இதில் வந்துடுது உங்களுக்கு. சரி, நடக்கிற திசைகள் தான் வந்து நம்ம வாழ்க்கையை முடிவு பண்ணணும். திசாபதிங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒன்று. என்ன யோகம் இருந்தாலும் அந்த திசைகள் நடந்தால் தான் வரும். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு வயசில் எட்டில் மறைஞ்சிருக்கிற அந்த சுபரான குருவோட திசைங்கிறது நடக்க ஆரம்பிச்சுட்டு இருபத்தி ஆறு வயசில் அது உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவரான காலமாக போயிருந்திருக்கும். அந்த ப எட்டு பன்னெண்டு சூத்தம்னால பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளியிடங்களுக்கு இடம் மாறி இருப்பார். அங்கே உள்ள ஒரு அரசு வேலை கிடச்சிருக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் குரு இவங்க சேர்ந்து சூரியன் வந்து அதிக சுபத்துவ அமைப்புக்கு போயிட்டாங்க. வீடு கொடுத்த சனி வந்து இங்கே ஏழாம் இடத்துல ஆட்சியை திக்பலமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சாண பலத்தோடு இருக்க அந்த கிரகம் எதுவுமே பாதிக்கப்படலை. அப்படிங்கிறதால இவங்க வந்து எட்டாம் இடம் வந்து வெளியூர் வெளியிடங்களை குறிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு தான் இருக்கிற ஊர் மனையை விட்டு வெளியூர் வெளியிடங்களில் அரசு வேலைக்கு போயிருந்திருப்பார். திருமணம் நடந்திருக்கும். திருமணம் குழந்தை அமைப்புகள் எல்லாமே ரொம்ப சாதகமாக இருந்துட்டு அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பொருளாதாரத்தை கொடுத்துட்டாரு, குடும்பத்தை கொடுத்துட்டாரு. சரி, உங்களுக்கு ஏழு இத்தனை பாவகிரகம் இருக்குது, லக்கணாம்பத்தில் இருள் கிரகம் ராகு இருக்குது, அதையும் சனி பார்க்குறாரு. இதுக்கு வந்து எந்த பலனுமே இல்லையா, அப்படியே கெடுக்காத நன்மையே செஞ்சிருக்குமான்னு கேட்டேன்னா அப்படி கிடையாது. இந்த ஜாதகம் வந்து ஏழாம் இடத்துல வந்து சந்திரனும் சூரியன் சந்திரனும் சனியும் இருக்குங்க இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா புனர்ப்பு தோஷம் இல்லையா, இதில் ஏற்கனவே பாவகிரகங்கள் மூன்று பேர் தொடர்பு கொண்டிருக்காங்க இல்லையா. திருமணம் தடை தாமதமாக இருக்கும், திருமணத்திலேயே நிறைய குழப்பங்கள் நடந்திருக்கும். திருமணத்துக்கு அப்புறம் நிறைய கருத்து வேறுபாடுங்கிறது இதில் வந்து தவிர்க்க முடியாத ஒன்றா இருந்திருக்கும். அதனால தான் இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளியூர்களுக்கு இடமாற்றம் ஆகிட்டு இருப்பார். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு அரசு வேலை எட்டாம் இடம் வந்து மறைஞ்சிருந்து பொருள் தேடுறது இல்லையா. இந்த மாதிரி ஜாதக அமைப்புகளுக்கு வெளியூர் வெளிநாட்டு வெளியூர் மாப்பிள்ளையை திருமணம் பண்ணி வைக்கிறது காரணமே இந்த மாதிரி தோஷம் உள்ளவங்களுக்கு ஜோதிடர்கள் அந்த நிறைய அனுபவம் உள்ள பழங்கால ஜோதிடர்கள் பற்றினா ஏழில் பாவர்கள் இருந்தால் உடனே வெளியூர் மாப்பிள்ளைன்னு சொல்லி கட்டி வைக்கிறது காரணமே இந்த மாதிரி அமைப்புள்ள தான். இவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கும், குழந்தை எல்லாமே இருக்கும், ஃபேமிலி ஒரு இடத்துல இருக்கும், இவர் வேலைக்காக இவர் ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார். எப்பயாவது வருஷத்தில் ஒரு தடவை தீபாவளி பொங்கலுக்குன்னு சொல்லி ஒரு ஆறு மாதம் மூணு மாதத்துக்கு ஒருக்க ஊருக்கு வருவார். அப்பயுமே இங்கே கருத்து வேறுபாடு இருக்கும். இங்கே வந்து கீரியும் பாம்புமாக தான் அவங்க வந்து தம்பதிகள் இருப்பாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி அமைப்புல இந்த வாழ்க்கைங்கிறது இதில் ஓடிட்டு இருந்திருக்கும். இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா லக்கணம் வந்து ஓரளவுக்கு பாவத்தமாகுது இல்லையா, அதோட பலன் என்னென்னு கேட்டிங்கன்னா எப்போவுமே லக்கணம் லக்கணாதிபதியெல்லாம் வந்து பலவீனம் ஆகும்போது ஜாதகர்கள் வந்து தனக்காக வாழ்றத விட தன்னோட குடும்பத்துக்காக தனக்கு சார்ந்து இருக்கவங்களால வாழ்வாங்க, அவங்களுக்காக வாழ்வாங்க. இப்போ இந்த ஜாதகத்தில் பாருங்கள், லக்கணத்தில் ராகு இருந்து சனி பார்த்து அங்கே பாவத்துவம் ஆகிடுதா முதல்ல அப்படிங்கிறதுனால ஜாதகர் வந்து வெளியுள்ள வெளியத்தில் போய் ரொம்ப கஷ்டப்படுவார். கஷ்டப்பட்டு அங்கே உள்ள பொன் பொருள் சேர்த்து தன்னோட வீட்டுக்கு அனுப்பி வைப்பார். அவர் ஒரு புதுசாக ஒரு மொபைலோ புதுசாக ஒரு நிறைய ட்ரெஸ் வாங்குறதோ ஒரு லக்ஸரியான வாழ்க்கைக்கு தனக்குன்னு அவர் எதையுமே செலவு பண்ணிக்க மாட்டார். எல்லாத்தையுமே தன்னோட ஃபேமிலிக்கு ஃபேமிலிக்கு அனுப்பிட்டு அவர் எப்பவும் போல் வந்து தன்னோட சராசரி லைஃப்லேயே தான் இருப்பார். இதுதான் வந்து லக்கணம் பலவீனமாகி மற்ற அமைப்புகள் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா மற்றவங்களுக்காக உழைப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பில் வந்ததுனால இவர் வந்து ஃபேமிலி ஃபேமிலின்னு சொல்லிட்டு அங்கே பணமெல்லாம் தன்னோட குழந்தைக்காகவும் தன்னோட ஃபேமிலிக்காகவும் அனுப்பிட்டு இருப்பார். வெளியூர் வெளியிடத்துல இருந்து கஷ்டப்படுவார். ஆனால் இவர் குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவார். மக்களுக்கு தன்னோட குடும்பத்துக்காக வாழ்கிற அமைப்பை கொடுக்கறதுலாம் இந்த மாதிரி ஜாதக அமைப்பு தான்.
இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, ராசி லக்கணத்தோட ஏதாவது ஒன்றில் ச சனி தொடர்பு கொண்டுட்டாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ப நண்பத்தன்மை இருக்காது, கொஞ்சம் அந்த மாதிரி கொஞ்சம் சம்பாதிக்கிற அமைப்புங்கிறது இருக்கும். இந்த ஜாதகத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னத்தை குரு பார்த்து ராசிலேயே லக்னத்தில் வந்து சனி பார்த்து ராசிலேயே சனி இருக்கிறதுனால ராசி லக்னம் ரெண்டுலேயுமே சனி தொடர்பு கொண்டதுனால சம்பளத்தை விட இவர் வந்து எக்ஸ்ட்ரா வந்து உபரி வருமானம் நிறையா பார்த்துருந்துருப்பார். அது எட்டாம் இடம் வரையா மறைமுகமாக வெளியூர் வெளியிடங்களில் நிறையா சம்பாத்தியம் வந்திருக்கும். சம்பளம் வந்து இருபதாயிரம் அப்படின்னா இவர் கிம்பளமாக வாங்குறது ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ வாங்கியிருந்திருப்பார். இந்த மாதிரி செட்டப்பில் தான் இவர் வாழ்க்கைங்கிறது இருந்திருக்கும். இப்போ இந்த சனி திசை உங்களுக்கு முடிஞ்சிட்டு, ஆனால் அந்த சனி திசையில் பண்ண சில சிக்கல்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதன் திசையில் ஒரு வழக்கை அவர் சந்திக்கிறார். சரி, இந்த வழக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து கேள்வியாக இருக்குது. இது புதன் திசையோ புத்தியோ வந்துட்டாலே அந்த ஒரு வழக்கு, ஸ்கின்னு, நரம்பு சம்மந்தமான தொந்தரவு இதெல்லாம் வரும். இந்த ஜாதகத்தில் இப்போ வயசாயிருச்சு, இப்போ வந்து புதன் சம்மந்தப்பட்ட வழக்கு வந்துட்டா புதன் வந்து தொடர்ந்து அந்த வழக்கு நடத்துகிற மாரி அமைப்பு கொடுக்கும். அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து ஸ்கின்னு, நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் இவர் இந்த ஜாதகர் எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். இந்த புதன் தசை முடிகிற வரையுமே இந்த ப்ராப்ளம்ங்கிறது இவருக்கு இருக்குன்னு நான் வந்து பலன் சொல்லியிருந்தேன். இது ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டில் என்னோட என்னோட ஜோதிடம் படிக்கிறவங்க இது எப்படி சார் சாத்தியம்னு சொல்லி எனக்கு இந்த ஜாதகத்தை அனுப்பி வச்சுருந்தாங்க. இதை இது நானும் பார்த்துட்டு இந்த டிகிரி அமைப்புகளை பார்த்துட்டு இந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆனதுக்கு இதுதான் காரணம் சொல்லி சொல்லியிருந்தேன். உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள், எதனால் இப்படியெல்லாம் ஆயிடுச்சுன்னு சொல்லி என்னோட கணிப்பை நான் சொல்லிட்டேன். உங்களோட கணிப்பை நீங்கள் எப்படி நடந்தது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் இந்த கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.